ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா ஃபிஷ் வறுவல் தான் பார்க்க போகிறோம். இது என்ன ஃபிஷ்னால் பர்லா ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. நல்லா சிக்கன் துண்டு மாதிரி செம்ம சூப்பராக இருந்துச்சு. இதில் வந்து வந்து மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு வந்து ஒரு பாயிண்ட் கூடவே போட்டுக்கலாம், ஏன்னா துண்டுங்க கொஞ்சம் மொத்த மொத்தமாக இருக்குது. ஒரு பாயிண்ட் கூட போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி போடக்கூடாது, பூண்டு மட்டும்தான் போடணும். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொரிச்சு எடுக்கலாம், சாரி வறுத்து எடுக்கலாம். தோசைக்கல்ல வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ மீன் போட்டுக்கலாம். மீனை போட்டுட்டு சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சா தான் நல்லா ரோஸ்ட் ஆகும். நம்ம லைட்டாக திருப்பி போடலாம். நீங்கள் இந்த சிம்லேயே வச்சு வறுத்தா தான் உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிடைக்கும். இது சாப்பிட்டு பார்த்ததுல சிக்கன் துண்டு மாதிரியே இருந்துச்சு. இதே மீனில் வந்து ஃபிஷ் ஃபிங்கர் போட்டிருக்கேன், என் வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் முடிஞ்சால் அதை பாருங்கள். கொஞ்சம் லெமன் புழிஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் கட்டாயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக பாருங்கள், சிக்கன் மாதிரியே இருக்குது பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து இந்த தோசைக்கல்லில் உள்ள மசாலா. இதெல்லாம் யாருக்கு பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.